Hello friends, parlour course யாரெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கீழே வர இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் ஃப்ரீ கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு ஃபர்தராக அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம வீட்டிலையே எப்படி பார்லர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் கீழே வர இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். இது மட்டும் நம்ம கிளாஸஸில் 5 days classes, 10 days classes, 3 months course, 6 months course, 1 year கோர்சஸ்லாம் இருக்குங்க. உங்களுக்கு எந்த கோர்சஸ் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆரி ஒர்க்கு, ஸ்டிச்சிங் எல்லாமே நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கீழே வர இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.